அகந்தை மயிலும் தாழ்மையான சிட்டுக்குருவியும். The Proud Peacock and the Humble Sparrow. அழகான ஒரு காட்டில் ஒளிரும் வண்ண இறகுகளுடன் ஒரு மயில் வாழ்ந்தது. ஒவ்வொரு காலையிலும் அது தனது வால் இறகுகளை விரித்து ஏரிக்கரையில் பெருமையாக ஆடி மகிழ்ந்தது. மற்ற பறவைகள் எல்லாம் அதனை பார்த்து வியந்தன. ஆனால் ஒரு சிறிய சிட்டுக்குருவி மட்டும் அதை பார்த்தும் எவ்வித ஆச்சரியமும் காட்டவில்லை. ஒரு நாள் மயில் பெருமையாகச் சொன்னது, என் இறகுகளைப் பாரு. காட்டிலேயே இதைவிட அழகானவை எதுவும் இல்லை. நீ மாதிரி சிட்டுக்குருவி சாதாரணமா, சலிப்பாக இருக்கிறாய். அதற்கு சிட்டுக்குருவி மெதுவாக சிரித்து, அழகு மட்டும் போதாது, நண்பா, என்றது. மயில் சிரித்துக்கொண்டு ஒரு மரத்தில் பறக்க முயன்றது. ஆனால் அதன் கனமான வால் இறகுகள் பறப்பதற்கு தடையாக இருந்தன. அச்சமயம் வானம் கருமையாகி மழை பெரிதாக பொழியத் தொடங்கியது. மயிலின் இறகுகள் நனைய அது மெதுவாக மட்டுமே நகர முடிந்தது. சிட்டுக்குருவி வேகமாக பறந்து ஒரு உலர்ந்த கிளையில் அடைக்கலம் அடைந்தது. அது குரல் கொடுத்து, இங்கே வா, இங்க தண்ணி வராது என்று சொன்னது. மயில் நனையும் உடம்புடன் அந்த கிளையின் கீழ் நின்று சிட்டுக்குருவியின் தயவையும் அறிவையும் உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து அந்த பெருமை மயில் ஒருபோதும் வேறு பறவையை குறைத்து நினைக்கவில்லை. Moral: Don't judge others by appearance. Kindness and humility make you truly beautiful. புற அழகால் மனிதன் அல்லது பறவை சிறந்தவன் ஆகமாட்டான். தாழ்மை மற்றும் இரக்கம்தான் உண்மையான அழகு.